அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தொன்று ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி தொண்ணூ நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தொன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பது ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பன்னெண்டு எட்நூற்றி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பது. அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு நூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால் எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஒன்று முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு ஆறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி ஐம்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு எண்பத்தி எட்நூற்றி எண்பத்தேழு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எழுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் மூணாம் நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு இருபத்தொன்று. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தி நாலு. நாலு ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு ஜீரோ எண்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி மூணு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி ஐம்பத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி ஐம்பத்தொம்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பதினேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூறு ஜீரோ எழுபத்தி ஒன்பது. இதில் கடைசி இருக்கும் நம்ம ஜீரோ எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றேழு முந்நூற்றி எழுபது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.